வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ப்ளாக்ல நம்ம வந்து இந்த கம்ப்யூட்டர் சேர் இருக்கு இல்லையா, அது யார் வீட்டில் இருந்தாலும் அது வந்து கட்டாயம் அதோட இந்த லெக்கு கிட்டக்க பார்த்துக்கோங்க. அதில் ஏகப்பட்ட முடி, தூசி, யான் சப்போஸ் வீட்டில் பண்ணாங்கன்னா அது இருக்கும், அது எல்லாமே நிறையா சேர்ந்துருக்கும். ஸோ அதை அதே மாதிரி எப்படி நம்ம வீட்டு முன்னாடி ஃப்ரண்ட் டோர் கிட்டக்க ஹை ஃபுட் டிராஃபிக் இருக்கும், அங்கே ஏரியாவில் எவ்வளோ தூசி சேருமோ அதே மாதிரி இங்கேயும் நிறையாவே சேருது. அதுவும் இந்த மாதிரி ரெண்டு கார்னர்ஸ்குள்ளே போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி விட்டு தான் எடுக்கிறாப்புல இருக்குது.
அம்மா எனக்கு என்னோடய அம்மா ஒரு ப்ளாக் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
நம்ம American life style with RJ அப்படின்ற ப்ளாகில் பார்த்தோன்னா அவங்க வந்து ஜஸ்ட் ட்ராவல்கே வந்து இந்த மாதிரி இதில் தான் டேப் ஒன்று ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ அதே மாதிரி கூட ஒட்டி வச்சிடலாம். வீட்டில் இருக்க சேர் ஈஸியாக மூவ் அரௌண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இந்த மாதிரி type of chair, rotatable chair வாங்குவோம். ஆனால் அதுலேயே இந்த மாதிரி முடி சுற்றிக்கிற சேலஞ்செலாம் நிறைய சொல்லுவாங்க. எல்லாருக்கும் இனிய ஹாலோவீன் நல்வாழ்த்துக்கள். நம்ம சின்ன சுட்டி பண்ண ஸ்பைடர் கோஸ்டர் வந்து விண்டோ டேபிளுக்காக பண்ணது இப்போ வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டமாக விண்டோ சில்ஸ்க்கு வந்துச்சு.
இத்தனை நாள் வந்து அவங்க பள்ளியில் டெக்கரேஷனுக்காக வச்சுருந்தாப்புல கொடுத்துருந்தாங்க.